ஹாய் டிசைனர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு aari competition பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். aari competition தான் மற்ற கோர்சஸ் கிடையாது. எதுக்கு நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோடு சேர்ந்து. எல்லா வேர்ல்டு ரெக்கார்டும் முடிச்சு நான் அனௌன்ஸ் பண்ணும்போது அதனுடைய ப்ரைஸ் நான் ரிசீவ் பண்ணுவேன் இல்லைங்களா. அப்போ நான் யூடியூப்பில் அனௌன்ஸ் பண்ணும்போது நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்களும் ஜாயின் பண்ணியிருப்போம் அப்படின்னு. அதுக்காக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன். இது என்னுடைய ஸ்டூடெண்ட் மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு எதுவும் ஒரு கண்டிஷன் கிடையாது. உங்களுக்கு aari தெரிஞ்சிருக்கு, இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண வில்லிங்காக இருக்கீங்க அப்படின்னா நான் மேலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் இந்த காம்படிஷனில் ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட், காம்படிஷனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த காம்படிஷன் எங்கே நடக்குது அப்படின்னா மார்ச் ஒன்பதாம் தேதி வன்னிய பெருமாள் விவி வன்னிய பெருமாள் காலேஜ் விருதுநகரில் இந்த காம்படிஷன் நடக்குது. இந்த காம்படிஷன் எதுக்காக நீங்கள் கலந்துக்கணும்? இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரிக்கு அப்படின்னு ஒரு சங்கம் இப்போ தான் உருவாகியிருக்கு. இதுக்கு முன்னாடி இல்லை. ஆரிக்கு அப்படின்னு ஒரு சங்கம் இப்போ தான் முத தடவை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கான மாநாடு அன்னைக்கு நடக்குது. aari கான்ஃபரன்ஸ் மீட் அன்னைக்கு இன்டர்நேஷ்னல் aari கான்ஃபரன்ஸ் மீட் அங்கே நடக்குது. இன்டர்நேஷ்னல் அந்த நேம்லேயே இருக்குது. இது ஐநா சபை வரைக்கும் ஃபுல்லாக இது யுனைடெட் நேஷன்ஸ் வரைக்குமே இது கூட அது கூட கோஆப்ரேட் பண்ணி இதை நடத்துகிறாங்க. ஓகேங்களா, ஆரிக்குன்னு முத தடவை தொடங்கின சங்கம் இதுதான். இப்போ தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு aari தெரியும் அப்படின்னா இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வச்சுருக்காங்க. இதுக்குன்னு ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. மார்ச் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் அங்கே ஈவெண்ட்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இங்கே என்னென்ன ஈவெண்ட் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஆரியை ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகிறீங்க, aari class வைக்க போகிறேன், aari அகாடமி நடத்த போகிறேன் அப்படின்னா நீங்கள் எங்கெங்கே ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி அவங்களுக்கு சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு லைவ் டெமோவாக டெமோவாக சொல்லி தராங்க. அவங்களே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணணும்னா என்ன கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஆரியை இன்னொரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இவங்க ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. காம்படிஷனில் ஒரு ஒரு இமேஜ் கொடுக்குறாங்க. இமேஜ் வேணால் நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன். அந்த image twenty centimetre height twenty centimetre வித்தில் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிடணும். வீட்டிலேருந்து போகும்போதே நம்ம ட்ரேசிங், நம்மளுடைய ஒயிட் கலர் கிளாத் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒயிட் கலர் கிளாத்தில் ட்ரேசிங் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போயிடணும். மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம தான் கொண்டு போகணும். அதில் என்னென்ன கலர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ரெஃபரன்ஸ் இமேஜ் அவங்களே ஒர்க் பண்ணியும் காமிச்சிருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு சைடில் அட்டாச் பண்ணுறேன். இது மாதிரி ஒர்க் பண்ணணும். ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ், ஒன்றரை மணி நேரம் அவங்க டைம் கொடுக்குறாங்க. அந்த ஒன்றரை மணி நேரத்தில் யார் பெஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸும் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. மொதல் பத்து பேருக்கு.
ஒன்றுலேருந்து அஞ்சு யார் நல்லா பண்ணுறாங்களோ ஒவ்வொரு பேருக்கும் ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ண சாரி ஃப்ரீயாக கிடையாது, ப்ரைஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஆறுலேருந்து பத்து வரைக்கும், ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, இந்த அஞ்சு ப்ரைஸுக்குமே அவங்க இருபது gram silver coins prize provide பண்ணுறாங்க. இதில் வந்து வின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் ப்ரைஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்குமே பார்ட்டிசிபேட் சர்டிஃபிகேட்டு மெடலும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் மூலமாக இவங்க பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதை தவிர ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள், நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இதனுடைய லாஸ்ட் டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் பிப்ரவரி இருபதாம் தேதி. இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. சீட் ஆல்மோஸ்ட் அவங்க புக் பண்ணிட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இருபதாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ளே உங்கள் சீட்டை வந்து ஸ்லாட் வந்து புக் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க ஏன் முன்னாடியே க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இது நடக்கிறது ஒரு உமன்ஸ் காலேஜில். யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உள்ள என்ட்ரி. லாஸ்ட் டயத்தில் நாளை காம்படிஷன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பண்ண மாட்டாங்க. இருபதாம் தேதி நாளை கழிச்சு இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகுறது பதினெட்டாம் தேதி அப்லோட் ஆகும். இருபதாம் தேதி லாஸ்ட் டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா லேட் பண்ணாமல் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான registration fees thousand five hundred, அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறுரூபா. பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் மெடல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அங்கேயே அவங்க யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் யாரையாச்சும் அட்டண்டராக கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும். அவங்களுக்கான ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லலை, யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காங்க. நான் அதை மொபைலில் எடுத்து ரீட் பண்ணுறேன், அதை ஒன்ஸ் கேட்டுக்கோங்க. இதை தவிர டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு பிடிஎஃப் மாதிரி அனுப்பியிருக்காங்க. அதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு தெரி சொல்லி சொல்கிறேன். First international Aari workers conference two thousand twenty five. இதுதான் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட்டு நடக்கிற ஆரி கான்ஃபரன்ஸ், ஆரிக்கு நடக்கிற மாநாடு. இதில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு உமன்ஸ் குளோபை ஆரி ஒர்க்கின் மூலம் ஒன்றரை மணி நேரத்திற்குள் தங்களின் திறமையை வெளிப்படுத்தவும். உமன்ஸ் குளோப் அப்படின்றது நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் காமிச்சல, அதுதான் அந்த இமேஜை ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம ஒர்க் பண்ணணும். ஆரி ஒர்க் போட தேவையான பொருட்கள் அவர் அவர் சாரி அவரவர்களை கொண்டு வர வேண்டும். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கான திங்ஸை, அதுக்கான ஸ்டாண்டு, ஃப்ரேமு, நீடில் எல்லாமே அவங்க அவங்களே தான் கொண்டு வரணும். போட்டியாளர்கள் அனைவரும் குறித்த நேரத்திற்குள் வந்துவிட வேண்டும். போட்டி ஆரம்பிக்கும் முன்பே பங்கேற்பாளர்கள் தேவையான பொருட்களை தயார் நிலையில் வைத்திருத்தல் வேண்டும். ஆரி ஒர்க்கிற்கான படத்தில் ஆரி மற்றும் ஸ்டோன் ஒட்டுதல் ஆகியவற்றை முன்னமே செய்து கொண்டு வருவது விதிமீறல். அங்கே வந்து தான் நீங்கள் எல்லாமே செய்யணும். ஆரி ட்ரேசிங் மட்டும் நீங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே உங்களுடைய ஃப்ரேமில் கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆரி ட்ரேசிங் மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒயிட் கலர் காட்டன் கிளாத் ஒயிட் கலர் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Gold colour sugar bead, blue colour glass bead, green colour silk thread, brown colour silk thread மட்டுமே பயன்படுத்த வேண்டும். என்னென்ன கலர் சில்க் த்ரெட் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளூவும் அதே மாதிரி ப்ரௌனும் சாரி க்ரீனும் ப்ரௌனும் சில்க் த்ரெட் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. Gold colour, blue colour, gold colour sugar bead, blue colour glass beads இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுக்குற இமேஜ் இருபது சென்டிமீட்டர் நீளம், இருபது சென்டிமீட்டர் அகலம் இருத்தல் வேண்டும். படத்தை துணியில் குறித்த அளவில் மட்டுமே ட்ரேசிங் செய்து வர வேண்டும். கொடுக்கப்பட்டுள்ள நேரத்திற்குள் விதியின்படி உமன்ஸ் குளோபை முழுமையாக முடித்துவிட வேண்டும். தங்கள் உடைமைகளுக்கு தாங்களே பொறுப்பு. பங்கேற்பாளர்களுக்கு மட்டுமே உணவு வழங்கப்படும். நடுவர்களின் தீர்ப்பே இறுதியானது. ஓகேங்களா? அவங்க முக்கிய குறிப்பு அப்படின்னு அடுத்து ஒரு இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ தான் ஒரு சில பேர் புதுசாக ஆரி கற்றுருப்பீங்க, நான் பேசிக் லெவல் நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு அவங்க அடுத்தும் சொல்லியிருக்காங்க, புதிதாக ஆரி கற்றவர்கள் அனைவரும் பீட்ஸை கொண்டு நிரப்பலாம். உங்களுக்கு செயின் ஸ்டிச்சு சில்க் த்ரெட்டில் வரல அப்படின்னா நீங்கள் பீட்ஸ் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். புதிதாக ஆரி கற்றவர்கள் பீட்ஸை கொண்டு நிரப்பினால் டாப் டென்னுக்குள் இடம்பெற இயலாது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சில்க் த்ரெட்டில் யூஸ் பண்ணணும். சில்க் த்ரெட்டில் நான் பண்ணலை, பீட்ஸை வச்சு பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களை டாப் டென்னுக்கு அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு பார்ட்டிசிபேட் சர்டிஃபிகேட்டும் மெடல்ஸும் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. கொடுக்கப்பட்டுள்ள விதியின்படி படத்தை படித்தைன்னு எடுத்திருக்காங்க, ஆனால் அது படம் தான். படத்தை முடித்தால் மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு பரிசு வழங்கப்படும். பீட்ஸை பயன்படுத்த ப பயன்படுத்தியவர்களுக்கும் certificate, medal, association life membership வழங்கப்படும். அந்த அசோசியேஷன் லைஃப் மெம்பர்ஷிப் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன். இப்போ தான் ஆரிக்குன்னு மொதல் தடவை ஒரு சங்கம் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த ஆரி அசோசியேஷனில் நீங்கள் சேரணும் அப்படின்னா டென் தௌசண்ட் நீங்கள் பே பண்ணி உங்களுடைய மெம்பர்ஷிப் கார்டை நீங்கள் வாங்கிக்கணும். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்குமே நீங்கள் ஆரி அசோசியேஷனோட மெம்பர் அப்படின்ற டென் தௌசண்ட் ஒர்த் உள்ள அந்த இது உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மெம்பர்ஷிப் கார்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நான் சொல்லிட்டேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எனக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஜிபே நம்பர் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நான் சொல்ல வேண்டிய எல்லாமே சொல்லிட்டேன். மறக்காமல் நீங்கள் ஆரியை அடுத்த லெவல் கொண்டு போகணும்னு விருப்பப்படுறீங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லணும்னு தோணுச்சு, எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Doubts இருந்தால் கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.